முத சந்திப்புலயே ரெண்டு குடும்பமும் இப்படி கலகலகலன்னு சந்தோஷமா சிரிச்சு பேசுறத பார்க்கும்போது ஏதோ போன ஜென்மத்தை விட்ட குறையோ தொட்ட குறையோ அப்படின்னு எனக்கே நினைக்க தோணுது. எங்களுக்கு முழு சம்மதம்.
இப்படி பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறதுல சீர்சனத்தை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை. ரொக்கமும் நகையும் ரெண்டு பக்கமும் சமமா இருக்கும். இதுதான் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறதுல உள்ள வசதி.
இன்னொரு வசதியும் இருக்கு பெரியப்பா. நம்ம வீட்டு பொண்ணு அவங்க வீட்டுல அழ வச்சாங்கன்னா அவங்க வீட்டு பொண்ணு நம்ம வீட்டுல அழ வச்சிட மாட்டோம்.
ஏய்.
அடே அப்பா, ரொம்ப விவரமா தான் பேசுற. எனக்கு இன்னொரு பையன் இருந்தா நிச்சயமா உன்னைத்தான் பேசி முடிப்பேன். சரிங்க, உங்க பொண்ணுக்கும் பையனுக்கும் முழு சம்மதம் தானே?
என்னம்மா, மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா? பொண்ணுக்கும் மாப்பிள்ளை ரொம்ப பிடிச்சிருக்கான். இந்த சம்பந்தம் இவ்ளோ சந்தோஷமா முடியும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. எல்லாம் எழுதி வச்ச மாதிரி அமைஞ்சு போச்சு. என்ன, மாப்பிள்ளை வந்ததுல இருந்து ஒரே ஒரு வார்த்தை தான் பேசியிருக்காரு, பிடிச்சிருக்குன்னு. அது போதும், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்புறம் என்ன கணேசா, ரெண்டு கல்யாணத்தையும் ஒரே மேடையில வச்சிருவோம். செலவு கணக்க சமமா பிரிச்சுக்குவோம். என்ன சொல்ற?
இதுல நான் சொல்றதுக்கு என்னென்ன இருக்கு? நீங்க சொன்னீங்கன்னா அதே மாதிரி செஞ்சிட போறோம், அவ்வளவுதானே. நீங்க என்னம்மா சொல்றீங்க?
அப்புறம் என்னங்க, எங்க வீட்டு ஜோசியரை பார்த்து ஒரு நல்ல நாள் குறிக்க சொல்லுவோம். அன்னைக்கே நிச்சயதார்த்தம் வச்சுக்குவோம். இந்த சம்பந்தம் அமைஞ்சதுல எனக்கு பரிபூர்ண சந்தோஷங்க. அப்ப நாங்க கிளம்புறோங்க.
நல்லதுங்க.
ரொம்ப சந்தோஷங்க. வரேங்க.
வாங்க.
நான் வரேம்மா.
ஏம்மா, பூ பழம் ஸ்வீட்ஸ் எல்லாம் எல்லாம் கரெக்டாக எடுத்து வச்சுட்டீல்ல?
எல்லாம் எடுத்து வச்சுட்டேங்க.
கிளம்பலாமா?
கிளம்பலாம்.
அப்பா, கௌதம் வரல.
அவங்கிட்ட இந்த விஷயத்த நான் சொல்லவே இல்லடா.
ஏன்பா?
உன் தம்பி கல்யாண பேச்சு எடுத்தாலே காத தூரம் ஓடுறான். அவங்கிட்ட எடுத்து சொல்லி சம்மதிக்க வைக்கிறதெல்லாம் கஷ்டம். எல்லா விஷயத்தையும் நாமளே பேசி முடிச்சிட்டு கட்டுறா தாலியானா தான் சரிப்பட்டு வருவான்.
அது எப்படி நாளைக்கு எல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் அவர் எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னா அது எல்லாருக்கும் தானே கஷ்டம்.
நான் நல்லா யோசிச்சு பார்த்து தான் இந்த முடிவுக்கு வந்தேன். சாந்திய கௌதம் நல்லாவே தெரியும். ஐஸ்வர்யாவுக்கு டியூஷன் எடுக்க வரும்போதெல்லாம் பார்த்துருக்கான். அவகிட்ட பேசியும் இருக்கான்.
அவனுக்கு அவளை பிடிக்காமையா இருக்கும்.
அப்பா, பார்த்து பேசினதுனால பிடிக்கும்னு தப்பு கணக்கு போடுறீங்கப்பா.
அசோக், உங்க அப்பா சொல்றத பார்த்தா அந்த பொண்ணு இந்த குடும்பத்துக்கு ஏத்தவளா இருப்பா போல இருக்கு. இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தா நல்லா இருக்கும். நீ ஏன் தடை சொல்ற?
நான் அதை சொல்லல பெரியமா. முறையா அவங்ககிட்ட பேசி சம்மதம் வாங்கி அதுக்கப்புறம் பொண்ணு கேட்க போலாம் தான் சொல்றேன்.
நீங்க சொல்றது கரெக்டா தான் இருக்கு. இப்படி யார்கிட்டயுமே சொல்லாம திடீர்னு போய் பொண்ணு கேக்குறது எனக்கும் சரியா படல. அட்லீஸ்ட் நாம வர்றோம்னு அந்த பொண்ணு வீட்டுக்காவது இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். திடீர்னு போய் உங்க பொண்ணை எங்க பையனுக்கு கொடுங்கன்னு கேட்டா அவங்களாலையும் உடனே பதில் சொல்ல முடியாது இல்லையா?
அம்மா, நீ சொல்றது எனக்கு புரியுதுமா. இப்போ நம்ம எல்லாரும் அவங்க வீட்டுக்கு பொண்ணு பார்க்க போறது மாதிரி போக போறது இல்ல. சும்மா அப்படியே கேஷுவலாக போறது மாதிரி போக போறோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகப்படுத்திக்க போறோம். அப்படியே நம்ம பேசிட்டு இருக்கும்போது எங்களுக்கு இப்படி ஒரு ஐடியா இருக்கு, உங்களுடைய அபிப்பிராயம் என்னன்னு கேட்க போறோம். அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்கன்னா அதை வந்து கௌதம்கிட்ட சொல்லி அவ சம்மதத்தை வாங்க போறோம். அவ்வளோதானே? இதுல என்ன தப்பு இருக்கு?
அப்பா அப்படி சொல்லலையே.
அவ ஏதோ சொல்ல தெரியாம சொல்லிட்டாப்பா. நான் சொன்னது உனக்கு உடன்பாடு தானே? என்னுடைய யோசனை உனக்கு தப்பா தோணலையே?
கேஷுவலா போய் பார்க்கறதுனா தப்பா தோணல.
தப்பா தோணலையில்ல, அவ்வளோதான் விஷயம். சரி வாங்க கிளம்புவோம்.
விஸ்வநாதன் சார்.
ஆ, வாம்மா சாந்தி. அண்ணே, நான் சொன்னேனே சாந்தி, இவங்க தான்.
ஆஹா,
இவர் எங்க அண்ணன் ராமநாதன்.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
அவங்க எங்க அண்ணி ஜானகி.
வணக்கங்க.
மகாலட்சுமி மாதிரி இருக்கம்மா.
என்ன சார், எல்லாரும் எங்கேயோ வெளியில கிளம்பிட்ட மாதிரி இருக்கு.
எங்கேயும் இல்லம்மா, உங்க வீட்டுக்கு வந்து உன்னை தான் பார்க்கறதா இருந்தோம்.
நிஜமாவா சொல்றீங்க?
ஆ,
ஆமாம்மா, எல்லாரும் அங்கே தான் கிளம்பிக்கிட்டு இருந்தோம், நீயே வந்துட்ட.
என்னால நம்பவே முடியல. நீங்க எல்லாரும் என் வீடு தேடி வர அளவுக்கு நான் என்ன பெரிய ஆள் ஆயிட்டேனா என்ன?
என்ன அப்படி சொல்ற? உன்னை எங்க குடும்பத்துல ஒருத்தியா தான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
டேய், வள வளன்னு பேசிட்டு இருக்காம விஷயத்த சொல்லு. ம்,
இப்பவே வா.
இப்ப சொல்லாம எப்ப சொல்ல போற? சொல்லு.
என்கிட்ட நீங்க என்ன விஷயம் சொல்லணும்?
எல்லாம் சந்தோஷமான விஷயம்தாம்மா. அண்ணி, சாந்திக்கு முதல்ல ஒரு ஸ்வீட் எடுத்து கொடுங்க.
ம், நல்ல விஷயம் பேசும்போது ஸ்வீட்டோட தான் ஆரம்பிக்கணும். இந்தாம்மா ஸ்வீட் எடுத்துக்க.
Thanks. நானும் சந்தோஷமான ஒரு விஷயம் சொல்லதான் வந்தேன். ஆனா ஸ்வீட் வாங்கிட்டு வரணும்னு எனக்கு தோணல.
நீ என்னம்மா சந்தோஷமான விஷயம் சொல்ல போற?
முதல்ல நீங்க சொல்லுங்க சார்.
இல்ல, முதல்ல நீயே சொல்லுமா.
சரி, நானே சொல்றேன்.
ம். ஆ.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க சார்.
ஓ, நல்லா இருமா. God bless you.
சார், எனக்கு வீட்டில் மாப்பிள்ளை பார்த்துருக்காங்க. நேற்று வந்து என்ன பொண்ணு பார்த்துட்டு போனாங்க. அவங்க எல்லாருக்கும் என்ன பிடிச்சி போச்சு. சீக்கிரமே மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க சார். மாப்பிள்ளை இசையா இருக்காரு, ரொம்ப நல்ல குடும்பம். எங்க அப்பாவோட ஃப்ரெண்டு தான் இந்த சம்மந்தத்துக்கு ஏற்பாடு பண்ணாரு. சார், என்ன சார் நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன், நீங்க எல்லாம் அமைதியா இருக்கீங்க?
ஆ, ஒன்றும் இல்லைம்மா. கேட்கவே எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. உன் கல்யாணம் நல்லபடியா நடக்கணும். மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்கா?
ம் ஆமா, நீங்க எது சொல்லணும்னு சொன்னீங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா. நீ வந்து டியூஷன் எடுத்ததுக்கு அப்புறம் ஐஸ்வர்யா நல்லா படிக்கிறா. அதுக்கு thanks சொல்லணும் தான் உங்க வீட்டுக்கு வரலாம்னு பார்த்தோம்.
ஐயோ, இது ஒரு விஷயமா? இதுக்காக நீங்க எல்லாரும் ஏன் வீடு தேடி வரணுமா சார்?
உனக்கு இது சாதாரண விஷயமா இருக்கலாம், எனக்கு இது ரொம்ப பெரிய விஷயம். ஐஸ்வர்யா நல்லா படிக்கலைங்கிற மனக்குறை இப்போ எங்களுக்கு இல்லைல்ல. சரி சரி, இப்போ நீ புது பொண்ணாயிட்ட. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எங்களெல்லாம் மறந்துட மாட்டியே.
அதை எப்படி சார் மறக்க முடியும்?
ஆ சரிம்மா, உனக்கு ஏதாவது உதவி வேணும்னா கண்டிப்பா கேட்கணும்.
தேவைப்பட்டா கண்டிப்பா கேட்குறேன். அப்ப நான் வரட்டுமா சார்?
ஆ சரிம்மா, போயிட்டு வா.
போயிட்டு வரேங்க.
வாம்மா.
வரேங்க.
ஹாய். என்ன பெரியப்பா, என்ன பெரியம்மா, என்ன எல்லாரும் எதையும் பறி கொடுத்த மாதிரி டல்லா இருக்கீங்க?
ம், எல்லாம் உங்க அப்பா பண்ண கூத்துதான்.
என்னாச்சு? அப்பாவா? அப்பா என்ன பண்ணாரு?
ஐஸ்வர்யாக்கு டியூஷன் சொல்லி கொடுக்க வருமே ஒரு பொண்ணு, சாந்தின்னு, அவளை உங்களுக்கு பேசி முடிக்கணும்னு உங்க அப்பா ஆசைப்பட்டாரு.
கல்யாணமா? எனக்கா? இத பாருங்க, எனக்கு கல்யாணம் வேண்டாம் கல்யாணம் வேண்டாம் எத்தனை தடவை சொல்லிருக்கேன்.
ஏய் கத்தாதடா. அப்பா தான் அப்படி நினைச்சாரு, ஆனா நடந்தது வேற. நாங்க அவளை பொண்ணு பார்க்கலான்னு கிளம்பும்போது அவளே இங்க வந்து எனக்கு வேற இடத்துல கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டா. மாப்பிள்ளை எஸ்ஐயா.
நல்லதா போச்சு, நான் தப்பிச்சேன்.
அப்பா, இத பாருங்க, இனிமேலாவது இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமா எதுவும் பண்ணாதீங்க.
டேய், அதான் இல்லைன்னு ஆயிடுச்சுல, விடுறா.
இத பாருண்ணா, இந்த மாதிரிலாம் விட முடியாது. இவர் திரும்ப இத மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பாரு.
டேய் கௌதம், உங்க அப்பா உனக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்பட்டாரு. இதுல என்னடா தப்பு?
பெரியப்பா, அந்த ஆசை எனக்கும் இருக்கணும். இவர் ஆசைக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் கஷ்டப்பட முடியாது.
அடடா, இந்த வீட்ல வழக்கமான பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. நான் போறேன்பா.
நந்தினி,
பாத்தீங்களா பாத்தீங்களா பெரியப்பா, நான் கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு ஒரு பொண்ணு வந்தாலும் வர்ற பொண்ணு அண்ணி கூட சேர்ந்துகிட்டு இப்படிதான் மதிக்காம போவா. அந்த அவஸ்தை என்னால பட முடியாது. இத பாருங்க, கல்யாணங்கிறது என் வாழ்க்கையில கிடையாது. எல்லாரும் மறந்துருங்க.
சாரி, ஆஃபீஸ் வரைக்கும் போகணும்.
விஸ்வநாதா, உன் மனசு எவ்வளவு வேதனைப்படும்னு எனக்கு நல்லா தெரியுதுடா.
இது குடும்பம் மாதிரியே இல்லைன்னு. எல்லாரும் ஒரே வீட்டுக்குள்ள தனித்தனி வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். சாந்தி இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தா எல்லாத்தையும் சரி பண்ணிடுவான்னு நினைச்சேன். அதுவும் எனக்கு கொடுத்து வைக்கல.
இங்க பாரு விஸ்வநாதா, நம்ம கையில எதுவுமே இல்லை. நம்ம எல்லாம் சாதாரண மனுஷங்க. நம்ம வேணும்னா மனசுக்குள்ள ஆயிரம் கோட்டைகளை கட்ட முடியும். அதையெல்லாம் நடத்தி வைக்கிறது கடவுள் கையில தான் இருக்கு.
நான் எதுவும் பெருசா கற்பனை பண்ணலையே என்ன.
சில சமயம் நம்ம எதை சாதாரணமாக நினைக்கிறோமோ அதுக்காக நிறைய போராட வேண்டி வரும். புரியுதா?
டேய் கௌதம், என்னடாச்சு?
தப்பிச்சிருவ போல இருக்க
யாரு?
அந்த சாந்தி.
நான் தான் முதலே சொன்னேனே, அவ நீ நினைக்கிற மாதிரி பொண்ணு இல்லைன்னு.
டேய் வாய முறா.
என் கண்ணில் பட்டவ என் கைக்கு வரணும். என்ன பக்கத்துல தானே இருக்கா, கொஞ்சம் விட்டு பிடிக்கலான்னு நினைச்சேன். இனிமே விட்டா அவளை பிடிக்கவே முடியாதுன்னு புரிஞ்சு போச்சு.
உன்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டா ஒதுங்கி போறதாண்டா நல்லது.
டேய், அவ என்ன பிடிக்கலன்னு சொல்லவே இல்லையடா.
ஏன்டா இதுக்கு இந்த அளவுக்கு டென்ஷன் ஆற?
வீட்டுல அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்து நிச்சயம் பண்ண போறாங்களா? டேய், இதுக்கு மேல எப்படா பொறுமையா இருக்கிறது? மாப்பிள்ளை வர எஸ்ஐயா இருக்கான்.
ஐயோ
ஏன்டா அலற? ஆ,
இல்ல, கல்யாணமாக போற பொண்ணு, அதுலயும் மாப்பிள்ளை போலீஸ்ல இருக்காரு. இதுக்கு மேலேயும் அந்த பொண்ணு ஆசைப்படுறது சரியாடா?
போலீஸ்னா உடனே நாங்க பயந்துருமா? அது மட்டும் இல்லாம அவங்க கல்யாணத்துக்கு நான் குறுக்கு நிக்கலடா. சும்மா காதும் காதும் வச்ச மாதிரி ஒரு நாள், ஒரே ஒரு நாள் சாந்தி கூட நான் சந்தோஷமா இருக்கணும். இத அவ வெளியில சொல்லிடுவாளா என்ன?
சொல்லிட்டா?
சொன்னா அவ வாழ்க்கை தான் பாழாகும். நான் எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு கையை விரிச்சிருவேன். டேய், உனக்கு ஒரு கூத்து தெரியுமா? அந்த சாந்தியை தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எங்க அப்பா ஆசைப்பட்டு பொண்ணு பார்க்கவே கிளம்பிட்டாரு. அந்த நேரத்துல தான் தன்னை பொண்ணு பார்த்த விஷயத்த எங்க வீட்டுல சொல்லியிருக்கா. அதை கேட்டு மொத்த குடும்பம் அப்செட்ரா. நானும் தான். ஆனா நான் அப்செட் ஆனதுக்கு காரணமே வேற.
இது வரைக்கும் தெரியாத பொண்ணுங்கிட்ட விளையாட்டு காட்டினேன், பிரச்சனை எதுவும் இல்லாமல் போயிடுச்சு. இந்த பொண்ணு வேண்டாடா, ஏதாவது வில்லங்கம் ஆயிடும்டா.
டேய், அறிவுரையை நிறுத்துறா. அவளை அடையறதுக்கு ஏதாவது ஐடியா இருந்தா அதை சொல்ல. இப்போதைக்கு எனக்கு அதுதான் தேவை.
டேய், அந்த பொண்ணு.
டேய் போதும், நிறுத்துறா. நீ எதுவும் சொல்ல வேண்டாம், எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன். அந்த எஸ்ஐயோட அவளுக்கு நிச்சயம் முடியறதுக்குள்ள என் கூட அவளுக்கு சாந்தி முகூர்த்தமே முடிஞ்சிரும். டேய், நாம கொஞ்சம் யோசிச்சா எதையுமே சாதிக்கலாம். இது வரைக்கும் இந்த கௌதம் நினைச்சது எதையும் சாதிக்காம விட்டதில்ல. சாதிச்சு காட்டுறேன். முடிச்சுட்டு வந்து பாக்குறேன்.
டேய் கௌதம், டேய்.
Hello, good evening madam. வீட்டுக்கு கிளம்பிட்டீங்க போல இருக்கு.
ம். ஆமா, நீங்க யாரை தேடுறீங்க?
உங்க ஸ்டூடெண்ட்டு தான் ஐஸ்வர்யாவை. எப்ப பார்த்தாலும் வீடு வீடு விட்டா ஸ்கூலு இப்படியே இருக்கா. ஒரு என்டர்டெயின்மெண்ட் கூட அவளை யாரும் எங்கேயும் வெளியில கூட்டிட்டு போறதே இல்லை. ஆக்சுவலா இன்னைக்கு நான் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கேன், அதான் ஐஸ்வர்யாவை வெளியில கூட்டிட்டு போலான்னு வந்தேன்.
ரொம்ப நல்ல விஷயம். மனசு மாறத்துக்குள்ள வீட்டுக்கு போய் நீங்க அவளை எங்கேயாவது வெளியில கூட்டிட்டு போங்க.
வீட்டுக்கு போயா? அப்ப ஐஸ்வர்யா ஸ்கூல்ல இருந்து கிளம்பிட்டாளா?
ஸ்கூல் விட்டு அரை மணி நேரத்துக்கு மேல ஆகுது.
என்ன உச்சி கொட்டுறீங்க? வீட்டுக்கு போய் அவளை கூட்டிட்டு போங்க, ரொம்ப சந்தோஷப்படுவா.
நிலைமை தெரியாம பேசாதீங்க. நான் அவளை வெளியில கூட்டிட்டு போறேன்னு தெரிஞ்சா வீடே ரணகலமாயிடும்.
ஏன்?
ஏற்கனவே ஐஸ்வர்யா சரியா படிக்கிறது இல்லையா, அதுக்கு அண்ணி ஒரு காரணம் தேடிட்டு இருக்காங்க எப்பவுமே. இப்ப புரிஞ்சிருக்குமே. என்னங்க, நீங்க எங்க வீட்டுக்கு தானே வரீங்க?
இல்லையே,
ஏன் இன்னைக்கு ஐஸ்வர்யாக்கு டியூஷன் எடுக்க வரலையா?
எனக்கு எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
ஓ, உங்களுக்கு கல்யாணம் நிச்சயம் இருக்குல்ல, அதை நான் மறந்தே போயிட்டேன்.
நிச்சயம் ஆகலைங்க, பொண்ணு பார்த்துட்டு போயிருக்காங்க.
நிச்சயம் ஆகலைன்னா என்ன, பொண்ணுக்கு மாப்பிள்ளை பிடிச்சி போச்சு, மாப்பிள்ளைக்கு பொண்ணு பிடிச்சி போச்சு. இனிமே நிச்சயதார்த்தம்லாம் ஜஸ்ட் ஒரு ஃபார்மாலிட்டி தானே.
இப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இல்லை, ஒன்றும் இல்லை. இனிமே உங்களை அடிக்கடி பார்க்க முடியாதுங்கிற ஆதங்கத்தில் என்னென்னமோ உளர்றேன். It's okay, பிரிவும் சந்திப்பும் தானே வாழ்க்கை. If you don't mind, உங்களை வீட்டில் ட்ராப் பண்ணிட்டுமா?
வேணாம், நான் பஸ்லேயே போய்க்கிறேன்.
சரி, அப்போ பஸ் ஸ்டாண்டில் ட்ராப் பண்ணுறேன் வாங்க.
எதுக்குங்க உங்களுக்கு வீண் சிரமம்?
ஓகே, நான் நேரடியாகவே கேட்டுறேன். இப்போ உங்களுக்கு கல்யாணம் நிச்சயம் இருக்கு. அட்வான்ஸாக ஒரு ட்ரீட் கேட்டுடலாமேன்னு உங்களை காரில் உட்கார வச்சு நேராக ஒரு ரெஸ்டாரண்ட் முன்னாடி நிறுத்தி நீங்கள் ட்ரீட் கொடுத்தே ஆகணும்னு அடம் பிடிக்கலாம்னு நினச்சேன்.
ட்ரீட் கேட்கறதுக்கு எதுக்கு இவ்ளோ பெரிய பிளான்? நேரடியாவே கேட்டிருக்க வேண்டியதானே.
அதான் இப்போ கேட்டேனே. போலாமா? எந்த ஹோட்டல்?
அதெல்லாம் உங்க சாய்ஸ். ஆனா இன்னைக்கு என்னால முடியாது.
ஏன்?
திடீர்னு ட்ரீட்னா பணம் வேண்டாமா?
இதை பாருங்க, நான் இன்னைக்கு தான் ஃப்ரீயா இருக்கேன். பிஸ்னஸ் விஷயமா எங்க அப்பா எந்த நிமிஷம் எங்க போக சொல்றாரோ அடுத்த நிமிஷம் நான் அங்க இருக்கணும். இன்னைக்கு நான் உங்களை மிஸ் பண்ணிட்டேன்னா இனிமே நம்ம சந்திக்க முடியாம கூட போயிடலாம்.
என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
அதாங்க உண்மை. திடீர்னு நான் பிஸ்னஸ் டூர் போற மாதிரி ஆகும். போயிட்டு வந்து பார்த்தா உங்க கல்யாணமே முடிஞ்சிருக்கலாம். அதுக்கப்புறம் உங்களை தேடி பிடிச்சி ட்ரீட் கேட்டா நல்லா இருக்காதுல்ல. சந்தர்ப்பம் கிடைக்கும் போது அதை சரியா பயன்படுத்திக்கணும். நான் ஒன்றும் பெருசாலாம் கேட்கலங்க. உங்க பர்ஸ்ல சுமாரான ஹோட்டல்ல ஒரு காஃபி குடிக்கிற அளவுக்கு பணம் இருக்கும்ல, எனக்கு அது போதும்.
இன்னைக்கு என்ன விடுறதில்லைன்னு முடிவு பண்ணிட்டீங்க, அப்படித்தானே?
கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்க. போலாமா?
வாங்க.
ஓகே, வாங்க உட்காருங்க.
என்ன அப்படி பாக்குறீங்க?
இல்ல, ஏன் இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
ம், இந்த இடத்துலயும் சுமாரான காஃபிலாம் கிடைக்கும்.
ஏ, காஃபி தவிர நான் வேற எதுவும் வாங்கி கொடுக்க மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
ம், இதை பாருங்க, உங்க பர்ஸ் எந்த அளவுக்கு வெயிட்டா இருக்கோ அந்த அளவுக்கு நீங்க ட்ரீட் கொடுக்கலாம். எனக்கு எந்த ஆட்சேபனும் இல்லை.
பேரர்?
ஒரு நிமிஷம், நான் இதை வந்துடுறேன். நீங்க ஆர்டர் பண்ணுங்க.
ஓகே.
இங்கே ரூம் எதுவும் கிடையாது. அடுத்த வாரம் வரைக்கும் ஃபுல்லு. ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருந்தால் தான் கொடுப்போம், தனியாக வந்தாலாம் கிடையாது. Okay okay, next week contact பண்ணுங்கள்.
Hello
ஆ ஆ ஒரு நிமிஷம்,
ஹலோ, ரூம் நம்பர் த்ரீ not த்ரீயோட கீ தரீங்களா?
இந்தாங்க சார்.